தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம் உலகத்தின் எந்த கோடியில் தமிழன் இருந்தாலும் நமக்காக என்றும் இவன் இருப்பான் நம்மை காப்பான் என்ற ஒரு நம்பிக்கை தந்தல் தமிழைப் போல் என்றென்றும் இளமை குறையாமல் இருக்கும் குமரன் இவர் இவனின் பெயரை கேட்டாலே நம் உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை செய்யும் சேயும் இவன் இவனால் தமிழகா அல்லது தமிழால் இவன் அழகா என்று கேள்வி கேட்க வைக்கும் கடன் வட்ட எந்த தெய்வத்திற்கும் இல்லாத தனிநிலை ஆயுதமான கொண்டவன் இவன் வேறு அல்ல நம் தமிழ் வேறு அல்ல தமிழத்தின் வேலன் அவன்தான் நம் தமிழ் எழுத்தில் இருக்கும் ஒரு சிறப்பு எழுத்துதான் நம் ஆயுத எழுத்து மூன்று புள்ளிகளை கொண்ட இந்த எழுத்தை கோடுகளை வைத்து இணைத்து பார்த்தால் நம் முருகனின் ஆயுதமான வேல் கிடைக்கும் நம் ஆயுத எழுத்தே அவனுடைய ஆயுதம் அது மட்டுமல்ல முருகன் முருகு என்றால் அழகு முருகி என்ற சொல்லும் மூன்றெழுத்து தமிழ் என்ற சொல்லும் மூன்றெழுத்து வல்லினம் மெல்லினம் இடையினம் என்ற மூன்று வகை நம் தமிழ் மொழிகள் உண்டு சொல்ல போனால் தமிழ் என்ற சொல்லி தா வல்லினம் நீ மெல்லினம் இடையினம் அது போலவே முருகு என்ற சொல்லிலும் மூ தமிழே முருகனாகவும் முருகனே தமிழாகவும் பிரிக்க முடியாமல் இருக்கிறார்கள் தமிழகத்தில் வேறு எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கு இருக்கிறது அதுதான் முருகனை தமிழ் கடவுள் என்று அழைப்பது அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை தமிழர்கள் ஆதி காலத்தில் இயற்கையே தங்கள் கடவுளாக வணங்கி வந்தார்கள் பிறகு அதில் இருந்து மேம்பட்டு தங்களை காத்த மக்களையே இறைவனாக வழிபடத் தொடங்கினார்கள் நம்முடைய ஐந்தினையிலும் இவ்வாறான தெய்வங்கள் இருக்கின்றன அதில் குறிஞ்சியின் தெய்வம்தான் நம் முருகன் நம் முன்னோர்களின் ஆதி வழிபாடு

கையில் இருக்கும் அந்த வேல் குறிஞ்சி நிலத்தின் வேட்டு அவருடைய மயில் அது குறிஞ்சி நில பறவை அதே போல் இருந்த மக்கள் மலை சரிவுகளில் தலையில் பாரத்தை வைத்து செல்ல முடியாது அதனால் தோள்களில் மூன்றில் குச்சியில் இரண்டு முனைகளில் அதுதான் காவடியின் வடிவமானது முருகன் குறிஞ்சி நிலத்தின் ஆதி குடி தலைவனாகவும் திணை கடவுளாகவும் இருந்ததினால் குறிஞ்சி நிலத்திற்கு தொடர்புடைய வேல் மயில் காவடி என அனைத்தும் அவனது அடையாளமாக மாறிப்போனது எவையெல்லாம் எந்த திணையின் கருப்பொருள் அவையெல்லாம் அந்த நில தலைவனுக்கு அடையாளமாக ஆகி வரும் அதுதான் தமிழ் திணை விளக்கம் அதுதான் முருகனின் அடையாளமாகவும் மாறி ஆதியில் முருகன் தலைவனாக இருந்து தன் மக்களை காத்திருக்கிறான் அவர்களை வழிநடத்திருக்கிறான் வேட்டைக்கு சென்று அவர்களது பசியை போக்கியிருக்கிறான் மக்களை காக்கும் போது அல்லது வேட்டையின் பொழுது அவன் வீர மரணம் அடைந்திருக்க வேண்டும் வீர மரணம் அடைந்தவர்களுக்கு தமிழக மக்கள் நடுகள் எடுத்து வழிபடுவார்கள் அது போலவே முருகனுக்கும் நடுகள் எடுத்து வழிபட்டிருக்க வேண்டும் அதற்கு பிறகு முருகன் முன்னோர்களைப் போலவே தெய்வமாக வழிபடப்பட்டான் இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் தமிழ் நிலத்தில் பழங்காலத்தில் நடுகள் வழக்கம் தவிர வேறு கடவுள் வழிபாடு எதுவும் இல்லை என்பதுதான் மாங்குடிக்கிறாரின் கருத்து